இந்த வீடு விற்பனைக்குங்க. வடக்கு பார்த்த சைட்டில் வீட்டையும் வடக்கு பார்த்து கட்டியிருக்காங்க. 2 BHK வீடுங்க. 2 பெட்ரூம்லேயுமே அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்குதுங்க. இப்போ இந்த வீட்டில் பூச்சு வேலை நடந்துட்டு இருக்குதுங்க. முடிஞ்சோன்னே ஃபுல் வீடியோ எடுத்து நான் ஒளிபரப்புறேங்க. வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது கார்னர் சைட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதாவது கிழக்கு வடக்கு கார்னர் சைட் விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்க்க போகிறோம். இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து தாராபுரம் போகிற வழியில் கள்ளக்கிணறுங்க. அதாவது பைபாஸில் ஃபோர்வேர்ட் ட்ராக்கில் பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 4 கிலோமீட்டர் வரணும். கள்ளக்கிணறு வந்து லெஃப்ட்டில் தார் ரோட்டில் பஸ் ரூட்டில் 1 கிலோமீட்டர் வரணுங்க. வந்தால் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், சைட்டை சுற்றியுமே நிறைய குடியிருப்பு பகுதிகள் ஆகிட்டு இருக்குதுங்க. இந்த ஏரியா நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்குதுங்க. இந்த ஏரியாவில் மட்டும் 8 வீடுகள் இப்போ புதுசாக ஆகிட்டு இருக்குதுங்க. இங்கே தண்ணீர் வசதி இருக்குதுங்க. அத்திக்கடவு தண்ணி எல்லா வீட்டுக்கும் பைப் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. இபி வசதி இருக்குதுங்க. அப்ரூவ்டு, டிடிசிபி அப்ரூவ்டுங்க. கார்னர் சைட்டு மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாரும் கேட்குறது கிழக்கு திசை, அதுக்கப்புறம் வடக்கு திசை, இது ரெண்டுமே இருக்குதுங்க. வடக்கு கிழக்கு கார்னர் சைட்டுங்க. சைட்டுக்குள்ளே மண் ரோடு தாங்க. வடபுறம் 25 அடி தார் ரோடுங்க. கிழப்புறம் 25 அடி தார் ரோடுங்க. இந்த சைட்டில் ஒரு சிறப்பம்சம் இருக்குது. என்னென்னா, இந்த சைட்டை வடபுறமாக பார்த்து 2 சைட்டாக பிரிக்கிறனாலும் பிரிச்சுக்கலாம். அல்லது கிழப்புறம் கிழக்கு பார்த்து 2 சைட்டாக பிரிக்கிறனாலும் பிரிச்சுக்கலாங்க. சைட்டோட அளவு பார்த்தீங்கன்னா, வடபுறம் 40 அடிங்க, கிழப்புறம் 50 அடிங்க. 40க்கு 50 2000 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. அதாவது 4.5 சென்ட்டுங்க. நீங்கள் 2.25 சென்ட் 2.25 சென்ட்டாக வடக்கு பார்த்து பிரிக்கிறனாலும் பிரிச்சுக்கலாம். அல்லது கிழக்கு பார்த்து 2.25 சென்ட் 2.25 சென்ட்டாக பிரிக்கிறனாலும் பிரிச்சுக்கலாம். டிடிசிபி அப்ரூவ்டுங்க. இல்லை 4.5 சென்ட்டும் வச்சுக்கிறனாலும் அப்படியே கிரையம் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாங்க. அந்த சிறப்பம்சம் இதில் இருக்குதுங்க. இதில் என்ன சிறப்பம்சம்னா, இந்த சைட்டில் போர் போட்டிருக்காங்க. 650 அடி போர் போட்டிருக்காங்க. அருமையான தண்ணி இருக்குதுங்க. இந்த டிராக்டர் நின்றுட்டு இருக்குது பாருங்க, அதுதாங்க சைட்டு. இந்த வீட்டை ஒட்டி இந்த டிராக்டர் நின்றுட்டு இருக்குது பாருங்க, அதுதாங்க சைட்டு. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Samy Realestate பல்லடம். நம்ம ஆஃபீஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்தில் நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. மேலும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவுக்கு கொஞ்சம் லைக் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இங்கு ஒரு சென்ட்டின் விலை 2 லட்ச ரூபா சொல்லி ஃபைனலாக 1.80க்கு கொடுக்கலான்னு ஓனர் சொல்கிறாருங்க. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி. Samy Realestate. மேலும் உங்கள்கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. நன்றி, வணக்கம்.